போற்றிவோம் நம சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். அடியேன் திருக்கைலாய குரு பரம்பரை அம்மையப்பர் திருமடம் தவத்திரு ஓம் வீரப்பிள்ளை தேசிக சுவாமிகள். நமது பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு அழைப்பு என்னவென்று கேட்டால், வருகின்ற 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழை வளர்த்த, ஆன்மீகத்தை வளர்த்த மதுரை மாநகரத்திலே நம்மளுடைய முருக பக்தர்கள் மாநாடு சீரும் சிறப்புமாக இந்து முன்னணி பேரியக்கத்தால் நடைபெறுகிறது. இந்த மாநாடு எதற்காக என்று கேட்டால், தமிழகத்தில் நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகளை சீர்குலைக்கும் விதத்திலே எண்ணற்ற செயல்களை இந்த அறங்கட்டத்துறை அதிகாரிகள் மூலமாக ஏவல் அரசியல்வாதிகளால் எண்ணற்ற கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்ற மலை, நம்மளுடைய சென்னிமலை போன்ற எத்தனை மலைகள், ஆலயங்கள் இடிப்பு, வழிபறிகள், நம்மளுடைய சமய மரபுக்கு எதிரான கருத்துக்களை திணிப்பு போன்ற செயல்பாடுகளிலே இன்றைய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். அதனை கண்டிக்கும் விதமாக மதுரையிலே மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு நம்மளுடைய அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி அந்த மாநாடை சீரும் சிறப்புமாக நடத்த வேண்டும். நம்மளுடைய கோரிக்கைகளை மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இந்த வழிபாட்டு உரிமைகளில் நடைபெறக்கூடிய குற்ற சம்பவங்களை எடுத்து கூறி நமக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு மாநாடு தான் இந்த ஆன்மீக மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு சில பேர் கேட்கலாம், சாமி இப்போதானே பழனியில் ஒரு மாநாடு நடந்தது. அது கரெக்டு தான். அந்த மாநாடு என்பது நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்களாலும் ஆன்மீக பக்தர்களாலும் நடத்தப்பட்ட மாநாடு என்று கேட்டால் இல்லை. அது முழுக்க முழுக்க கொள்ளையடிக்கக்கூடிய, திருடக்கூடிய திருட்டு கும்பலால் அறங்கட்டத்துறையிலிருந்து கொள்ளையடிக்கக்கூடிய, அதாவது அந்த அரசியல் அதிகாரிகளை கையில் வைத்துக்கொண்டு இந்த அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கக்கூடிய திருட்டு கணக்கு காட்டக்கூடிய ஒரு மாநாடு தான் பழனியில் நடைபெற்ற மாநாடு. அந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள் எல்லாருமே மது அருந்தி எண்ணற்ற சுகபோகத்தை அனுபவித்து அந்த மாநாட்டு திடலிலே பார்க்கக்கூடிய செயலையெல்லாம் நாம் பார்த்தோம். அப்படியாப்பட்ட ஒரு மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றினார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு புண்ணாக்கும் இல்லை.
அப்ப நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்களும் மடாதிபதிகளும் மடங்களும் இணைந்து இந்து இயக்கங்களும் இந்து ஆதரவாளர்களும் இந்த ஆன்மீகத்தை வாழ்வியலாக வாழக்கூடியவர்கள் ஒருங்கிணைந்து நடத்தக்கூடிய ஒரு மாநாடு இந்த மதுரை மாநாடு. இந்து முன்னணி சார்பாக நடைபெறக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டிலே நம்மளுடைய உரிமைகளை மீட்டெடுத்து நமக்கான வழிபாட்டு உரிமைகளில் நடைபெறக்கூடிய துயரங்களை எல்லாம் வருங்கால சங்கதிகள் செய்யக்கூடாது, வரக்கூடிய ஆட்சியாளர்களோ ஆட்சியோ செய்யக்கூடாது என்று நாம் முன்னிறுத்தி நடத்தக்கூடிய ஒரு மாநாடு. உங்களுக்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பழனியிலே நடந்த மாநாடானது இந்த திருட்டு கும்பலை வழிநடத்தக்கூடிய சேகர் பாபு, கொள்ளைக்கார பாபுன்னு கூட அவருக்கு பேர் வைக்கலாம். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒரு 3000 கோயில் கும்பாபிஷேகம் என்று சொல்கிறார்கள். சந்தோஷம். ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் 40% அவர்களுடைய துறைக்கு ஒடுக்க வேண்டும் என்று அந்த அறங்கட்டத்துறை அதிகாரிகள் மூலமாக வற்புறுத்தி கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பாபு தான் சேகர் பாபு. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய ஆலயத்திற்கு சென்று பக்தர்கள் தங்கும் இடத்திற்கு பெயர் பக்தர்கள் விடுதி என்று பெயர், அல்லது பயணிகள் விடுதி என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் வைத்திருக்கிற பேர் என்ன? உல்லாச விடுதி. உல்லாசமா இருக்கிறதுக்கான நம்ம ஆன்மீக பெரியோர்கள்லாம் கோயிலுக்கு செல்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது எங்க சாமி இருக்குதுன்னு கேட்கலாம். நம்மளுடைய கும்பகோணம் மாநகரத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கே தகப்பனாக பாடம் சொல்லி கொடுத்த தகப்பன் சுவாமி என்று பெயர் எடுத்த நம்மளுடைய சுவாமி மலையிலே தெற்கு வீதியிலே நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் அங்கே பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு பெயர் உல்லாச விடுதி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் இந்த அறங்கட்டத்துறை அதிகாரிகள். இதை தட்டி கேட்கக்கூடிய பாபுனுடைய உடந்தை இதில் இருக்கிறது. இப்படி தமிழகம்.